யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி Solingen, Leichlingen ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேதாரணியம் சிவகுமாரன் அவர்கள் 10-8-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வேதாரணியம் வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற பரமசாமி அன்னபூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சாரதா அவர்களின் அன்பு கணவரும், தர்ஷினி, யாழினி ஆகியோரின் அன்பு தந்தையும், நிரஞ்சன், சிவரூபன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், நிலா, கவின், அஜய், சேயோன் ஆகியோரின் அன்பு தாத்தாவும், செல்வகுமார், யசோதரா, ராஜ்குமார் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.